அயம், இமௌ, இமே. இல்ல அயம் இமௌ இமே கூட நம்ம பார்க்கல, கரெக்ட். அயம், இயம், இதம், ஏஷஹ, ஏஷா, ஏதத், சஹ, சா, தத். இதை நம்ம பார்த்தது உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா?
இருக்கு மகோதயா.
ஆ ஆ மகோதயா.
இருக்குண்ணா.
ஞாபகம் இருக்கு. சரி, அதோடைய ஒரு எக்ஸ்டென்ஷனா என்ன பார்த்தோம் அப்படின்னா ஏகஹா ஏகா ஏகம், ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா.
ம் மகோதயா.
அடுத்தது என்ன பார்த்தோம்? ஏகஹா ஏகா ஏகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா துவௌ துவே துவே இத பார்த்தோம், ஞாபகம் இருக்கா?
ம் மகோதயா.
ஆ மகோதயா.
சரி, அதுக்கு அடுத்த டாபிக் என்ன பார்த்தோம்? த்ரயஹா திஸ்ரஹா த்ரீணி அப்படின்னு பார்த்தோம், ஞாபகம் இருக்கா?
ம் மகோதயா.
ஆ ஆமா.
சரி, ஏகஹா ஏகா ஏகம், துவௌ துவே துவே, த்ரயஹ திஸ்ரஹ த்ரீணி, இதுக்கான ஒரு அர்த்தம் என்ன, என்ன வித்தியாசம் யாரா சொல்ல முடியுமா?
ஏ- ஏகஹா ஏகஹானா ஒ- ஒரு
ம்
ஏக்கம்னாலும் ஒரு தான், ஏகானாலும் ஒரு தான்.
ம்
ஆனா வந்து அது என்ன பக்கத்துல இருக்கிற சப்ஜெக்டை வச்சு அது என்ன லிங்கமோ அது லிங்கத்தை வச்சு அது சொல்லணும்.
வெரி குட். ஒரு மூணு எக்ஸாம்பிள் கொடுக்க முடியுமா?
ஏகஹா பாலக் பாலகஹா.
ஏகஹா பாலகஹா, ஒன் பாய், புல்லிங்கம், சூப்பர்.
அப்புறம் ஏகா லதா.
ஏகா
லதா லதா
லதா, ஏகா லதா, ஒன் கிரீப்பர், ஒரு கொடி, ஸ்ரீலிங்கம், சூப்பர் எக்ஸாம்பிள். அடுத்தது
ஏகம் புஷ்பம்.
ஏகம் புஷ்பம், ஒரு மலர், ஒரு பூ, நபும்சகலிங்கத்துக்கு ஒரு example. First class, very good, நல்லா சொன்னீங்கம்மா. சரி, துவௌ துவே துவே அப்படின்னு சொன்னீங்களே, அதுக்கு யாராவது எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? துவௌ துவே துவே.
द्वौ अश्वौ अश्वौ।
Very good. துவௌ அஸ்வௌ, இரண்டு குதிரைகள், புல்லிங்கத்துக்கு எக்ஸாம்பிள் சொல்லியாச்சு. Very good.
द्वे बालिके.
द्वे द्वे
யாரா ஒருத்தர்.
ஆ சரி.
द्वे माले।
துவே மாலே, கரெக்ட்.
மாலே.
இரண்டு மாலைகள், இரண்டு மாலைகள்.
மாலைகள். ஆம்.
ஸ்திரீலிங்கத்துக்கான example correct, very good. Two garlands.
Ah next द्वे நேத்ரே.
ஆ துவே நேத்ரே, டூ ஐஸ், இரண்டு கண்கள். Very good. நபும்சகலிங்கத்துக்கு எக்ஸாம்பிள் கொடுத்தாச்சு. சோ ஏகஹா ஏகா ஏகம் உங்களுக்கு நன்னாவே புரிஞ்சிருக்கு, நீங்க எல்லாரும் தான் இப்ப எக்ஸாம்பிள் சொன்னீங்க. அடுத்தது துவௌ துவே துவே, அதுவும் நன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, நீங்க தான் எக்ஸாம்பிள் புரிஞ்சு சொன்னீங்க. அடுத்தது மூணாவதா ஒரு கான்செப்ட் பார்த்தோம், த்ரயஹா திஸ்ரஹா த்ரீனி அப்படின்னு. யாரா சொல்ல முடியுமா?
त्रयः छात्राः।
ஆ த்ரயஹ சாத்ராஹ, த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ். Very good. ம்
तिस्रः छात्री छात्रा।
அதுவும் அதேதான் சாத்ரா.
அதேதான்.
ஆமா, இது பாருங்க, த்ரயஹ சாத்ராஹ அப்படின்னும் போது த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ்.
ஆ, ஆமா சார். ஆ,
ஆனா அது மேல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் சொல்ல முடியும்.
ஆ.
சரியா?
ஆமா சார், ஆமா ஆமா.
ஆ திஸ்ரஹ சாத்ராஹ ஏன் ஏன் மாத்துறீங்க?
तिस्रः அத்தியாபிகாः.
அதுவே வச்சுக்கோங்க, தப்பில்ல. நீங்க எக்ஸாம்பிள் கரெக்ட் தான்.
ஆ, ஆ.
திஸ்ரஹ சாத்ராஹ மீனிங் என்ன தெரியுமா? மூன்று
மூன்று மாணவிகள்.
மாணவிகள். புரியுறதா? த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ்.
ஆமா சார்.
புரியுறதா?
ஆமா சார், ஆமா சார்.
ம்
த்ரீணி புஸ்தகானி.
Very good. த்ரீனி புஸ்தகானி. த்ரீனி புஸ்தகானி அப்படின்னா மூன்று புத்தகங்கள்.
மூன்று புத்தகங்கள்.
மூன்று புத்தகங்கள். Three. Very good. நன்னா சொன்னீங்க.
ஓகே.
த்ரயஹ திஸ்ரஹ த்ரீனி. உங்களுக்கு நல்லா புரிஞ்சு.